ஒருவேளை நான் ஆந்திர இருந்து வெளியேறான் பிரபஞ்சம் எப்படியாவது சரி செஞ்சிரும் நான் நம்புறேன் ஒருவேளை நான் வெளியேறதான் தீர்வு அப்படின்னு அந்த ஆடியோ பேசினதுனால எனக்கு கட்சியில் இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர் ஒருத்தர் சென்னையில இருந்து நேரடியாக நத்தமே வந்து என்கிட்ட பேசிட்டு போனார் நான் அப்ப இருந்து வச்ச ஒரே கோரிக்கை அந்த ஆடியோ ரிலீஸ் ஆன புதுசுல சீமானவனுக்கே கால் பண்ணிட்டேன் நானே கால் பண்ணிட்டேன் புரியுதுங்களா அந்த ஆடியோ ரிலீஸ் ஆயிடுச்சு இப்படி போய்கிட்டு இருக்குன்னு அவருக்கு தெரியல ஓகே அடுத்த உடனே இந்த ஆடியோ பற்றி இந்த ஆடியோக்கு என்னென்ன பதில் உடனே ஆடியோ கேட்டு நான் தான் அந்த குரல் பதிவில் பேசுனது நான் என்னுடைய சொந்த வாய்ஸை அப்படித்தான் பேசி டச்சு என் டச்சு இருக்க ஒரு பொம்மனார் இல்லாட்டி வெளியில் போய் இன்னும் நான் தான் திரும்ப சொல்றேன் அரசியலில் வெற்றி குமரனை நாரை அடிக்காம விட மாட்டேன் வெற்றி குமாரை யாரு வெற்றி குமார் எப்படி எல்லாம் காசை சம்பாரிச்சாரு நாம் தவிர பேச்சு எப்படி எல்லாம் நார் அடிச்சாரு அஞ்சு மாவட்டத்துல நாந்தவர் தவிர பேச்சு டொண்டி நுடமா மாத்திட்டாருங்க நாம் தவிர ஒரு சில சல்லி நாயிய இங்க வேலையை செய்யக்கூடாது ஒவ்வொருத்தரையும் அடிச்சு வரது அப்படி ஒரு சல்லி தான் நம்மள இங்க டார்ச்சர் பண்ணுவாங்க நாம வந்து சென்னைக்கு போனது இது ஒண்ணு அப்ப நான் என்ன சொல்ல வரேன் சீமான கூப்பிட்டு தம்பி இந்த வேலையை செய் இந்த வேலை செய்யாதன்னு சொல்லியிருந்தாங்க நாம இருந்து ஒரு அச்சு ஊடகத்தில் நம்ம பேட்டி கொடுத்தது கூட அவங்களும் விரும்பினாங்க பல தடவை நம்மளை தொடர்பு கொடுத்துட்டே இருந்தாங்க ஆறு ஏழு மாதம் தொடர்புலேயே இருந்தாங்க அதுக்கப்புறம் நம்மளும் அதை கொடுத்தோம் பதில வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடு நான் திட்டமிட்டு ஐயோ என்னை பேட்டி எடுங்க அப்படின்னு சொல்லி யாருடைய கெஞ்சல பூத்தாட வேண்டிய எனக்கு இல்லை லென்ஸ் டிவி நேர்களுக்கு வணக்கம் இன்ற நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் நத்தம் சிவசங்கன் அவர்கள் வணக்கம் வணக்கம் இன்றாலும் நாம் தமிழர் கட்சியில் தான் நீங்க பயணிக்கிறீங்க அப்படிங்கிறத உறுதிப்பட உங்களுடைய ட்வீட்டுகள் மூலமாகவும் நீங்க சோசியல் மீடியாவில் தெரிவிச்சிட்டீங்க இப்போ மே பதினெட்டு எழுச்சி நாளில் நீங்க கலந்து கொண்டிருக்கீங்க அந்த கூட்டத்தில் அந்த ஆடியோ விவகாரம் வெளியானதுலேருந்து கிட்டத்தட்ட நீங்க கட்சி நிகழ்ச்சிகள்லேருந்து ஒதுங்கியே இருந்தீங்க அந்த ஈவெண்ட்டில் பங்கேற்ற காரணம் என்ன இல்லை நான் மே பதினெட்டுக்கு மட்டும் இல்லை நவம்பர் இருபத்தி ஏழுக்கும் கலந்து இருந்திருப்பேன் நடந்த பொதுக்கூட்டம் கலந்து கலந்திருப்பேன் என்ன காரணம்னா பொதுவாகவே நவம்பர் இருபத்தி ஏழு அப்படிங்கிறது அந்த தனி தமிழகத்திற்காக உயிர் நீத்த மாவீரர்கள் அதாவது விடுதலை புலிகள் நாள் எல்லா பேருக்குமான ஒரு நினைவஞ்சலி செலுத்தக்கூடிய இடம் ஒரு மாவீரர் தினம் அந்த மாவீரர் தினம்ங்கிறது ஒரு எப்படின்னா ஒரு உணர்வு பூர்வமானதா இருக்கும் அதாவது தன்னுடைய மண்ணுக்காக தன்னுடைய இனத்துக்காக தன்னுடைய மொழிக்காக தன்னுயிரை ஈந்த யோசிச்சு பாருங்க நீங்க இப்போ சாக போகிறோம்னு ஒரு மனித வெடிகுண்டாக மாறக்கூடிய நபர்கள் கரும்புலிகள் என்பவர்கள் தற்கொலை படை தாக்குதல் குருலா தாக்குதல் நடத்தக்கூடிய நபர்கள் அந்த மாதிரி தன் உயிரை தியாகம் செய்து இனத்திற்காக அதுவும் சொன்னோம்னாக்க மண்ணினுடைய விடுதலைக்காக உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உயிர் நீத்த இனம்னா தமிழினம் மட்டும்தான் வேற எந்த ஒரு உலகத்திலேயும் ஒரு மதத்திற்காக உயிர் நீத்தவர்கள் இருப்பாங்க ஒரு வழிபாட்டுக்காக உயிர் நீத்தவர்கள் ஆனால் ஒரு மொழிக்காக உயிர் நீத்த ஒரு இனம்னா அது வந்து தமிழ் இனம் மட்டும்தான் அந்த தமிழ் இனத்திலேயே ஈழத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான அந்த மண்ணினுடைய விடுதலைக்காக உயிர் நீத்தவர்கள் அவர்கள் எல்லாருக்குமான ஒரு ஒரு நிகழ்வு தான் அதாவது எல்லாருக்குமான ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வுன்னா அஞ்சலி செலுத்த நினைவு கூறக்கூடிய நிகழ்வு அவங்களுடைய வீரத்திற்கு நாம ஒரு அங்கி என்ன சொல்றது ஒரு அனுசரிப்பு நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வு அப்ப அந்த மாதிரியான நிகழ்வுகளை நாம கலந்துக்கிறங்கிறது எப்படி இருக்குன்னா ஒரு உணர்வு பூர்வமாகவும் ரொம்பவும் ஒரு மன நிறைவாவும் இருக்கும் ஒரு கொள்கை பரப்பு செயலராக கலந்து கொண்டீங்களா இல்ல ஒரு சக தமிழ் உணர்வாளராக கலந்து கொண்டீங்க இல்ல நீங்க எப்படி வேணாலும் நினைச்சுக்கலாம் அதாவது ஒரு கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருந்துகிட்டு இல்ல நான் வெறும் தமிழ் உணர்வாளராக கலந்து கொண்டேன்னு சொல்வதுங்கிறது ஒரு மாண்பா இருக்காச்சு ஏன்னா நான் அந்த கட்சியால் தான் வந்து வெளியூர் தெரியும் இன்றும் நான் நான் எந்த ஒரு நாம்தோட கட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வேற கட்சிக்கு போனாலும் போகாவிட்டாலும் அரசியலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கூட எனக்கான இந்த நீங்க எல்லாம் என்னை தேடி வரீங்கன்னா இந்த ஊடக வெளிச்சம் எனக்கு கிடைச்சது நாம்தோட கட்சியால் இன்னைக்கு உலக தமிழர்கள் மத்தியில் நத்தம் சிவசங்கரன் கொஞ்சமாவது தெரிகிறேன்னா அதற்கு காரணம் நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரும் அந்த நன்றியை நான் மறக்கலை அதே நேரத்துல எல்லா பேர் மாதிரி சிவசங்கரன் இருந்திருந்தா வெளியில தெரிஞ்சிருக்க மாட்டேன் நான் சீமான நன் கொடுத்த பணியை என் கட்சி எனக்கு கொடுத்த பணியை செவ்வனே செய்தேன் அதை நான் இன்னும் கொஞ்சம் கடுமையா செஞ்சேன் ரொம்ப ஆத்மாத்தமா செஞ்சு முழு உணர்வோட தியாக உணர்வோட செஞ்சோம் அந்த எங்களுடைய ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட செஞ்ச கலப்பணிதான் எங்களை அடையாளப்படுத்துது இப்ப நாம்தமுர் கட்சி தான் எனக்கான அடையாளம் நான் எப்படி உண்மையை ஒத்துக்கிறனோ அதே மாதிரி நாம தமிழர் கட்சிகள பல நபர்கள் இருந்தாலும் கூட நாங்கள் அடையாளப்பட்டதுக்கான காரணம் எங்களுடைய ஒரு தனித்துவமான கலப்பணி நான் நம்புறேன் அந்த கலப்பனைக்கு நான் மட்டும் இல்ல எங்க கூட நிறைய பேர் இருந்தாங்க அதுல எனக்கு ஒரு ஊடக வெளிச்சம் கிடைச்சி அதுல எந்த வயசான மாற்று கருத்தும் இல்ல அப்படி இருக்கும்போது நான் நாம் தமிழர் கட்சி காரணம் தான் கலந்துக்கிட்டே மாநில கொள்கை அரசு செயலாளர்தான் கலந்துக்கிட்டது அதுல எந்த வாயும் மாற்று கருத்து இல்ல மாற்று கருத்து இன்னும் என்னுடையது மே பதினெட்டா இருக்கட்டும் நவம்பர் இருபத்தி ஏழா இருக்கட்டும் என்னுடைய கோபங்களுக்கு அப்பாற்பட்டு என்னுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு அப்பாற்பட்டு அது வந்து ஒரு இன உணர்வோட கலந்து கொள்ளக்கூடிய இடம் சரி அந்த இடத்த உளவுத்துறையும் இந்திய ரா அமைப்புல இருந்து எல்லா பேருமே உற்று நோக்குவாங்க நாம் தமிழர் கட்சியினுடைய மாநாட்டுக்கு எவ்வளவு கூட்டம் கூடுச்சு எவ்வளவு பேர் அஞ்சலி செலுத்த வந்தாங்க உண்மையிலேயே அங்க வந்தவங்களுக்கு எதற்காக கூடினோம் என்ற சித்தாந்தமும் கருத்தும் தெரியுமா மைய கருத்து என்னன்னு தெரியுமா இப்படி எல்லாம் எல்லாத்தையுமே வந்து ஒரு உற்று நோக்குவாங்க உண்மையிலேயே மற்ற கட்சிகள் மாதிரி காசு கொடுத்து கூட்டம் சேர்ந்துச்சா அல்லது காசுக்காக கூடாமல் இன உணர்வோட கூட்டம் இதுல உண்மை எது அப்படின்றதெல்லாம் ஆராய்வாங்க அப்படி பார்க்கும்போது நாமெல்லாம் வந்து அந்த இடத்துல போய் ஈழத்தமிழர்களுக்கும் இன்னும் என்ன மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதும் மே பதினெட்டு என்பதாவது நவம்பர் இருபத்தி ஏழுங்கிறது மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வு நாம எப்படி நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுப்போமோ தேவசம் கொடுப்போமோ எப்படி வந்து ஒரு கல்லறை திருவிழான கிறிஸ்தவர்கள் நடத்துவாங்களோ அது மாதிரிதான் விடுதலை புலிகளில் அதுன்னு சொல்லணும்னா மாவீரர்களாக ஆக்கப்பட்டவர்கள் மாவீரர்களாக ஆனவர்களுக்கான ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வு அந்த அஞ்சலி செலுத்துற நிகழ்வுல இப்போ நான் தனியாக பண்ணலாம் கொரோனா காலகட்டத்தில் மே பதினெட்டுக்கும் நாங்கள் தனியாகவே எங்கள் வீட்டிலேயே கட்சி அலுவலகத்தில் நிகழ்வு எடுத்திருக்கோம் நவம்பர் இருபத்தி ஏழுக்கும் தனியாகவே எடுத்திருக்கோம் அப்படியும் எங்களால் செய்ய முடியும் நானே வீட்டில் கூட செஞ்சுட்டு போயிருக்கலாம் ஆனால் எனக்கு என்னன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டம் என்றால் ஒரு இன உணர்வு இருக்கும் ஒரு உண்மையான ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அங்கே இருக்கும் அங்கே இருக்கக்கூடவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி நடக்கும் அப்படியான கூட்டு பிரார்த்தனையா நான் பாக்குறேன் நவம்பர் இருபத்தி ஏழு கூட கூடிய கூட்டமும் மே பதினெட்டுக்கு கூட கூடிய கூட்டமும் என்பது வெறுமன அரசியலுக்காக அல்ல மாறாக இன உணர்வுக்காக இனத்திற்காக மொழிக்காக உயிர் நீத்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தவும் ஏதோ ஒரு மொழியின் காரணமாக அந்த மொழிக்காக அந்த மொழியை மீட்டெடுப்பதற்காக நடந்த போர்ல கடைசியாக உயிரிழந்த பொதுமக்களுக்கும் வெகுஜன மக்களுக்கும் அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு நிச்சயமா அந்த அஞ்சலி செலுத்துற நிகழ்வுல ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி இருக்கு அந்த இடத்துல நான் கடந்துக்கிற போது ஒரு ஆத்மாத்தமா அஞ்சலி செலுத்துறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அதுதானே அதை தவிர அரசியலுக்கு அப்பாற்பட்டு கலந்துக்கிறேன் அப்பாற்பட்டு அதுக்கான காரணத்தை பதிவு பண்ணிட்டீங்க ஆனா நீங்க கலந்து கொண்டதற்கு பின்பு ஒரு விவாதமே வந்து கிளம்பிச்சு என்ன அப்படின்னா சீமான அவர்கள் இது மாதிரி வந்து பேசிட்டார் என்ன அப்படிங்கறதுனால கட்சியில இருந்து ஒதுங்கி நீங்கள் நீங்க இதில் கலந்துக்கும் போது இவர் என்ன இவர் வந்து தன்னுடைய தன்மானத்தை விட்டு கலந்து கொண்டாராங்கிற கேள்வி சில சமூகத்தினர் எழுப்பிருந்தாங்க நீங்க பதிலடியும் கொடுத்திருந்தீங்க இதனால் ஒரு அதை அந்த கேக்குறேன் எப்படி பாக்குறீங்க தன்மானத்துக்காக நான் கட்சி பணியில தலையிடாம ஒதுங்கி நிக்கிறேன் இனமானத்துக்காக அந்த இடத்துல ஒன்று கூடி நிக்கிறேன் என் தன்மான என் தன்மானத்துக்காக களப்பணி செய்யாம நிக்கிறது என்னுடைய தன்மானத்துக்காக என்னை சீமானன்னன் ஆபாசமாக என் குடும்பத்தாரே ஆபாசமா பேசிட்டார் என்ற கோபத்துல தன்மானத்துக்காக நான் ஒதுங்கி நிக்கிறேன் அது எனக்குரிய தன்மானம் அதே நேரத்துல இனத்திற்காக ஒரு கூட்டம் கூடுது அதுல இனமானத்தோட ஒரு இனத்தினுடைய விடிவுக்காக ஒண்ணு சேர்ந்து நிக்கிறேன் இது இன்னைக்கு மட்டும் இல்ல ஒருவேளை நான் நாம்தோடு கட்சியிலிருந்து வெளியேறான் இறைவனால் அப்படி நடந்த கூடாது பிரபஞ்சம் எப்படியாவது சரி செஞ்சிருக்கும் நான் நம்புறேன் ஒருவேளை நான் வெளியேறதா தீர்வு அப்படின்னு இருந்தாக்க நான் வெளியேறி வேற கட்சிக்கு சென்றாலும் கூட இந்த மாவீரர் தினம் தன்னைக்கு முடிஞ்சா நாம்தோட கட்சி கூட்டங்களை கடந்துக்கிறேன் இல்லாட்டி தனியாச்சும் நான் ஒருவேளை என்னால் முடியாட்டி தனியா கூட மாவீரர்களுக்கும் நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மே பதினெட்டுக்கு கண்டிப்பாக அஞ்சலி செலுத்துவேன் நிச்சயமா இப்போ நான் உங்க உங்களுடைய தோட் நம்ம தோட்டத்தில் இருந்து பேசிட்டு இருக்கிறோம் அவங்க வீட்டுக்கு வரும்போதே பார்க்குறேன் எல்லா இடத்துலையும் பார்க்க இடங்கள்லாம் தேசிய தலைவருடைய புகைப்படம் வச்சிருக்கீங்க அதுலேருந்தே வந்து உங்களுடைய தமிழ் பற்றி நம்ம புரிஞ்சிக்க முடியுது பட் அதெல்லாம் கடந்து வந்து பார்க்கும்போது இப்போ இந்த ஆடியோ விவகாரத்தில் ஆபாசமாக பேசுறாங்க குற்றச்சாட்டை நீங்கள் பகிரங்கமாக தொடர்ச்சியாக வச்சுருக்கீங்க இது குறித்து நீங்கள் நேரடியாக ஏன் வந்து சீமானவர்களிடம் முறையிடவில்லை இல்லை முறையிட்டிருக்கலாம் அந்த பின்னணி குறித்து சொல்லுங்க இல்லை கூகுள் நீங்கள் கேட்கறது இது நிறைய இணையதளத்துலையும் கூட கேள்விகளை வச்சாங்க நீங்கள் ஏன் போய் சந்திச்சு பேசக்கூடாது அண்ணன் கேட்டீங்களா நேரடியாக நீங்கள் கேட்கலாம் ஊடகங்கள் ஏன் பேசுறீங்க அது உண்மைதான் அதுல மாற்றுக்குறது இல்ல நான் வேற வழியே இல்லாம தான் ஊடகத்துக்கு வந்து நிக்கிறேன் ஒரு அச்சு ஊடகத்துல நான் பேட்டி கொடுத்தது கூட அவங்களும் விரும்புனாங்க பல தடவை நம்மளை தொடர்ந்து கொண்டுகிட்டே இருந்தாங்க ஆறு ஏழு மாதம் தொடர்புலே இருந்தாங்க அதுக்கப்புறம் நம்மள அத கொடுத்தோம் நான் திரும்பவும் ஆழ்ந்து ஆழ்ந்து என்னுடைய ப பதில வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆ நான் திட்டமிட்டு ஐயோ என்னை பேட்டி எடுங்க அப்படின்னு சொல்லி யாரிடம் கெஞ்சல கூத்தாட வேண்டிய தேவையும் எனக்கு இல்ல நான் கெஞ்சவும் முள்ள கூத்தாடவும்ல வேண்டுகோளை வைக்கவும்ல அதே நேரத்துல அவர்கள் ஆறு ஏழு மாதமா என்னை பின் தொடர்ந்துகிட்டே இருக்காங்க ரெகுலரா வாரத்துல ஒரு தடவை என்கிட்ட பேசுவாங்க பேட்டி எடுக்கலாமான்னு கேட்பாங்க சரி பண்ணுவோம் அப்புறம் அவங்களுக்கு ஒரு சூழ்நிலாமையும் எனக்கு ஒரு சூழ்நாமையும் அதை தள்ளி போயிடும் இப்படி பல தடவை தள்ளி போச்சு அதற்கு பிறகுதான் இப்படி ஒரு முடிவுக்கு வந்து இந்த தேதியில் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்தாங்களே தவிர எனக்கு திட்டமிட்டே இந்த ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்கணும் அதன் மூலமா ஒரு அட்டன்ஷன் சீக்கிங்க ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கமே அல்ல நான் விரும்பினால் பல யூடியூப் சேனல் இன்னைக்கு வந்து பல்வேறு வகையான வலையொலிகள் தயாரா இருக்கு என்னை வந்து நான் இருக்கிற இடத்துல பேட்டி எடுத்துட்டு போக இறைவினர்களால் அது வந்து இந்த கட்சியின் மூலமா எனக்கு வந்து அதுல எல்லாம் விட்டுக் கொடுக்கலாம் அதே நேரத்துல நான் சென்னைக்கு போனாலும் பல ஊடகங்கள்ல பெரிய பெரிய எல்லாம் பேட்டி கொடுக்குற அளவுக்கு நேர்காணல் கொடுக்குற அளவுக்கு எனக்கான ஒரு பழக்க வழக்கம் இருக்கு அதற்கான ஆளுமையை நான் ஒரு ஒரு பின்பற்றிக்கிட்டே தான் இருக்கேன் அதில் மார்க்கிறது ஆனால் நான் சொல்ல வருவது இது வேற சூழ்நிலை காரணமாக தான் அந்த பேட்டி நடத்திய தவிர வேற ஒன்றுமே கிடையாது ஒன்று ரெண்டாவது நான் அந்த ஆடியோ ரிலீஸ் ஆன புதுசுல சீமானன்னனுக்கே கால் பண்ணி கேட்கிறேன் அப்படிங்களா நானே கால் பண்றேன் அவர் அப்போதைக்கு நார்த் இந்தியாவில் சட்டீஸ்கர்ல எங்கேயோ ஷூட்டிங்ல ஷூட்டிங்கில் இருந்தார் இந்த நயன்தாரா வட படத்தில் இதிலேயே உள்ள ஒரு திரைப்பட படப்பிடிப்பு இருந்தாங்க இதிலேயே ஒரு படத்தில் இருந்தார் அப்போ நான் கால் பண்ணும்போது அவர் அட்டன் பண்ணி நான் அதாவது அப்போ அட்டன் பண்ணி பேசினார் பேசும்போது சில ஒரு சில இதுகள்லாம் பேசினோம் இந்த ஆடியோ சம்பந்தமா நான் கேட்கும்போது கட் பண்ணிட்டார் ஃபோனை கட் பண்ணிட்டு திரும்ப எனக்கு குரல் பதிவு அனுப்புகிறாரு நான் தான் பேசினேன் அது என்னுடைய குரல் தான் நான் ஒருவேளை அண்ணன் பேசியிருக்க மாட்டாரு ஏஏ தொழில்நுட்பம் சொல்றாங்க அப்படி இருக்கும் இல்ல நம்மளை பத்தி பேசியிருக்க மாட்டாருலாம் சொல்லிட்டு அவர்ட்ட கேக்குறேன் அவர் குரல் பதிவு அனுப்புறார் குரல் பதிவு அனுப்புறேன் நீங்க கேட்ட வார்த்தை கேட்ட கேள்வி என்ன அண்ணே நான் கே நான் என்னோட காண்டக்ட்ல அவர் நான் சொல்றது உண்மை இந்த காணொலி அவர் பார்த்தாருன்னு அவர் மனசாக்கு தெரியும் என்னுடைய காண்டக்ட்ல அவர் பேர அண்ணன் வச்சிருப்பேன் அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அவருக்கு அனுப்புறேன் அனுப்பிட்டு கால் பண்ணுறேன் பேசுறாரு அப்புறம் வேலையா இருக்குன்னு சொல்றாரு அப்புறம் பேசுறீங்க நான் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுப்பேன் அண்ணே நான் உங்களை எண்ணுயிர் அண்ணன்னு போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்கேன் நீங்க என்னைய நீங்க போய் என்னை இப்படி பேசலாமான்னு அனுப்புறேன் நானே என்னு என் உயிர் தம்பியா தானே தம்பி பாக்குறீங்கிறாரு உடனே இந்த ஆடியோ அனுப்புறேன் எப்ப ரிலீஸ் ஆன உடனே ஓ நீங்க இப்போ அவருக்கு ஒரு பதில் அனுப்புறாரு என்னுடைய தம்பியா தான் பாக்குறேன்னு சொல்றாங்க அப்புறம் தான் நீங்க சொல்றாரு இந்த ஆடியோ ரிலீஸ் ஆனது அவருக்கு தெரியறதுக்கு முன்னாடி ஆடியோ ரிலீஸ் ஆன அடுத்த செகண்ட் அடிச்சிட்டேன் புரியுங்களா இந்த ஆடியோ ரிலீஸ் ஆயிருச்சு இப்படி போய்கிட்டு இருக்குன்னு அவருக்கு தெரியல ஓகே அடுத்த உடனே இந்த ஆடியோ அனுப்புறேன் இந்த ஆடியோக்கு என்னென்ன பதில் அப்படின்னு அனுப்புறேன் உடனே ஆடியோ கேட்டு நான் தான் அந்த குரல் பதிவில் பேசுனது நான் என்னுடைய சொந்த வாய்ஸ் அப்படித்தான் பேசுவேன் கட்சி என் கட்சி இருக்க விருப்பம்னா இல்லாட்டி வெளியில போ இந்த வார்த்தை சொன்னதுக்கு அப்புறமே என்னால் தாங்கிக்கிறவே முடியல தம்பி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பேசினடா கோவத்தில் பேசினாடா அப்புறம் பேசிக்கிறோம்டான்னு சொல்லிருக்கலாம் இல்லை சொல்லாமல் விட்டுருக்கலாம் கடந்து போயிருக்கலாம் இல்லை கூட இருக்க யாராவது ஒரு நபர மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தரை அனுப்பி உங்க அவர்கிட்ட நெருக்கமாக இருக்காங்களா இந்த சிவசங்கர்ட்டே பேசுங்கப்பா கொஞ்ச நாள் அமைதியாக இருக்க சொல்லுங்கப்பா அப்புறம் பேசிக்கிறோம்னு சொல்லலாம் திரும்பவும் ஒரு குரல் பதிவு அனுப்புகிறார் இந்த குரல் பதிவு உங்கள்கிட்ட ரிலீஸ் பண்ண எவ்வளோ நேரம் ஆயிருக்கும் மற்றவங்களை மாதிரி ஆடியோ பொது தளத்தில் போட்டுவிட எவ்வளோ நேரம் இருக்கும் இது வரைக்கும் அப்படி செஞ்சிருக்கேன்னா இப்பதான் அந்த கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போது பதினோரு மாதங்களுக்கு இப்பதான் சொல்றேன் இப்படி ஒன்னு பேசினார் நீ பல பேர் நீங்க இன்னும் காண்டக்ட் பண்ணி பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் நான் பேசினேன் நானே பேசினே நான் பேசினதுக்கப்புறம் உடனே வந்து பிளாக் பண்றாரு எல்லாத்தையும் பிளாக் பண்ண கோவம் மேல சீமானவர்களுக்கு அதுதான் எனக்கு தெரியும் அதுதானே நான் என்ன சொல்றேன் தம்பிங்க வாங்க உங்க உங்களுக்கும் நம்ம கட்சிக்கு வராது கட்சி என் கட்சி உங்களுடைய உங்களுடைய அரசியலோ இல்லை நீங்க போற பாதையோ எனக்கு பிடிக்கல இந்த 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 இந்தந்த வேலைகளை நீங்க நிறுத்திக்கிங்க இந்தந்த வேலையில நீங்க செய்யாதீங்க உங்களுக்கான வேலை இதுதான் இத மட்டும் செய்யுங்க இந்த வேலையை செய்யாதீங்க இப்படின்னு நீங்க சொல்லி நான் மீண்டு செஞ்சேன்னா என்னை கூப்பிட்டு ரெண்டாயிரத்தி இருவத்தொன்னு தேர்தல் முடிஞ்சவொன்ன சொன்ன மாநில பொறுப்புல போட்டாங்க அப்ப சொன்னாங்க நீங்க தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாநிலப் பொறுப்பை பாருங்க மாவட்டத்தில் தலையிட வேணா மாவட்டத்தில் வேற ஆட்கள் பார்ப்பாங்க இது வெற்றி குமரம் சொல்லிக் கொடுத்தது ப்ரொமோஷன்ல ஒன்று மாநில பொறுப்புக்கு கொண்டு வந்து உட்கார வைக்கணும்னா நோக்கம் இல்ல தனிமைப்படுத்தும் மாவட்டத்துக்குள்ள சிவசங்கரன் தலையிட வைக்கக்கூடாது அப்படிங்கிறது வெற்றி குமரோட நோக்கம் அப்ப எனக்கு மாநில அப்ப சீமான அழுத்தம் கொடுக்க சீமான மாநில பொறுப்புல போடுற மாநில பொறுப்புல போடுறாங்க அப்ப மாவட்டத்துக்குள்ள தலையிட வைக்க கூடாதுங்கிறதா அவங்களுடைய அல்டிமேட் அப்ப நானும் அதை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படியா அப்படின்ட்டு உண்மையை சொல்லணும்னா எதிரிதான் நம்மளை வளர்த்து வர்றது வெற்றி குமரன் என்னை விட்டுருந்தா நான் திண்டுக்கல் மாவட்டத்துலயே செயல்பட திண்டுக்கல் மாவட்டத்துல செயல்படக்கூடிய செயல்பாட்டாளரா நாம கட்சிகள திண்டுக்கல் மாவட்டத்துக்குள்ள தலையிடக் கூடாதுன்னு சொல்லி மாநிலத்துல போட்ட உடனே மாநில பொறுப்பு போன உடனே என்ன வேலை செய்யறது எனக்கு தெரியல அப்ப மாநில கொள்கை பரப்பு செய்யணும் கொள்கையை பரப்பணும் மாநில புள்ள பரப்பு உலக பரப்பணும் எங்க போறது கூட்டங்களை பொது கூட்டங்களை போய் பேசணும் மதுரை திண்டுக்கல் தேனி சிவகங்கை விருதுநகர் அஞ்சு மாவட்டத்துல எந்த கூட்டத்திலயுமே என்ன பேச கூட மாட்டாங்க என்னை கூப்பிட்டுருவாங்க இந்த மாவட்டம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இந்த தொகுதியில நாங்க பேசுறோம் மாதிரி சரிவேன் தேதி கொடுத்துருவேன் இன்னொன்னு நான் சொல்றேன் நான் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஊருக்கு சென்று மேடைகளில் பேசியிருந்தாலும் ஒரு கூட்டத்தில் கூட ஒரு ரூபாய் கூட நான் கட்டணம் வாங்கியது கிடையாது போக்குவரத்து செலவு கூட வாங்கினது கிடையாது ஒரு ரூபாய்க்கு பெட்ரோலோ டீசலோ வாங்கினது கிடையாது எனக்குன்னு ரூம் போட சொன்னது கிடையாது எத்தனை இடங்கள்ல என் கார்லேயே பயணப்பட்டு விடிய விடிய போயிருப்பேன் விடிய விடிய போயிட்டு விடுஞ்ச உடனே எங்கேயாவது ஒரு பெட்ரோல் பங்கிலையோ இல்லை போகிற வழியில ஏதாவது ஒரு தோட்டத்திலே பல்லு வலி குளிச்சு குளித்து காலை கட்டணம் முடிச்சிட்டு குளித்து கிளம்பி என்னுடைய என்னுடைய உள்ளாடைகள் இன்னொரு வரையும் புளிஞ்சி என் காருக்குள்ளே பின் காய போட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு போயிட்டே இருப்பேன் ஒரு இடத்துல கூட எனக்குன்னு தனியாக ஒரு தமிழ்நாட்டில் ஒருத்தனை சொல்ல சொல்லு நான் இவருக்கு சிவ சிவசங்கரனுக்கு கூட்டம் பேச வந்தக்கா ரூம் போட்டுன்னு சொல்ல சொல்லு யாராவது ஒருத்தர் டீசல் அடிச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லு யாராவது ஒருத்தர் கட்டணம் கொடுத்தாங்கன்னு சொல்லு நான் தமிழர் கட்சிகளே ஒரு கூட்டத்துக்கு முப்பதாயிரம் வாங்குறவங்க இருக்காங்க ஒரு கூட்டத்துக்கு முப்பதாயிரம் ரூபா அவங்க தங்குறதுக்கு ரூம் அவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே வாங்குறவங்க இருக்காங்க நான் குறை சொல்லுவோம் அது அவங்களுடைய தேவை அவங்க வாங்குறாங்க அவங்களுக்கு செலவு அதாவது அவங்களுக்கு அவங்களுக்கு சர்வீவிலாகனா அவங்க நான் மண்ணை திம்பாங்க அவங்களுக்கு சர்வே விலாகணும் வாங்கிக்கிறாங்க ஆனால் நான் என்னுடைய காசுல தான் பயணப்பட்டு என்னுடைய காசில் தான் புதுக்கூடத்தில் கலந்துக்கிட்டு என்னுடைய காசுல தான் பிரச்சாரங்களையும் கலந்துக்கிட்டேன் ஒரு இடத்தில் கூட ஒரு கூட மேடையில் பேசுவதற்காக கட்டணமோ நேரடியாகவோ மறைமுகமாக பொருளாகவோ பணமாகவோ பெட்ரோல் டீசலாகவோ தங்கு மறையாகவோ உணவாக கூட உணவு கூட ஒரு நேரம் போட்டிருப்பாங்க அதெல்லாம் இல்லைன்னு சொல்லக்கூடாது தங்குறது போக்குவரத்து செலவு கட்டணம் இப்படி நான் வாங்கினதே கிடையாது அப்போ இந்த மாதிரி தான் நாங்கள் களை பண்ணி செஞ்சோம் அப்போ சீமானன் என்னை கூப்பிட்டு இந்த அளவு தான் ஓ அளவுன்னா ஒரு இருக்கான் அது நிப்பாட்டில் அப்போ என்னுடைய எதிரிகள் வந்து வெற்றிக்குமரம் மாதிரி ஆட்கள் என்னை மேடைகளையும் பேச விடவே இல்லை அப்போ எனக்கு வேற வழி இல்லை சரி யூடியூப்பில் பேசலாம்னு வந்தோம் அதுக்கப்புறம் உங்களை மாதிரியான ஆட்கள் தொடர்ச்சியாக கொடுத்த ஆதரவில அதுக்கப்புறம் ஒவ்வொரு யூடியூப் சேனலாக போனோம் பேசினோம் அந்த இடத்தை நம்ம வந்து தக்க வச்சுக்கிட்டோம் அப்போ என்னுடைய எதிரிகள் என்னை மழுங்கடிக்க செய்வதாக நினைச்சு நீர்த்து போக செய்வதாக நினைச்சு என்னை முடக்கிறதா நினைச்சு என்னை கொண்டு போய் ஒரு பெரிய இடத்துல உக்கார்கள் எப்படி வந்து சிங்களவர்கள் வந்து ஈழத்தமிழர்களை வந்து ஈழத்தை விட்டு அடித்து விரட்டிவிட்டேன் ஒண்ணும் நாம போய் நினைச்சேன் அடித்து வரட்டின உடனே அகதிகளை ஒவ்வொரு நாட்டுக்கு ஓடி போய் செட்டில் ஆகி அந்த அந்தந்த நாடுகளில் பாராளுமன்றத்திலையும் சட்டசபையிலேயும் போய் அங்கே பெரிய ஆள் ஆகிட்டேன் அங்கே ஆளுமை ஆயிட்டேன் இன்னைக்கு உலக தமிழர்கள் உலகம் முழுக்க ஆளுமை செலுத்துறாங்க எல்லா நாடுகளையும் இருக்காங்க உலக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாராளுமன்றத்திலையும் ஒரு ஈழத்தமிழராக இருந்துருவான் அப்போ அதற்கான காரணம் யாருன்னா இங்க இருந்த சிங்களவர்கள் இனவாத சிங்களவர்கள் அதே மாதிரிதான் நாம்தான் கட்சிகளை ஒரு சில சல்லி நாயி இங்கே வேலையை செய்யக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தரும் அடிச்சு வர்றது அப்படி ஒரு சல்லி பதில் நம்மள இங்கே டார்ச்சர் பண்ணவுன்னு நாம வந்து சென்னைக்கு போனது இது வந்தது அப்போ நான் என்ன சொல்ல வரேன் சீமானை கூப்பிட்டு தம்பி இந்த வேலையை செய் இந்த வேலை செய்யாத சொல்லியிருந்தாங்க நான் அப்படிங்குறேன் இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு இன்னொரு ஒரு ஒரு காணொலி வேலை வெற்றி வெற்றிக்குமரன் எப்படி தெரியுமா நம்மளுக்கு டார்ச்சர் கொடுப்பாரு மாவட்டத்துல தலையிட சொல்லிட்டு மாநில போட்டாங்க மாநிலத்துல வேலை மாநில மாநிலத்துல என்ன வேலை வாக்கணும் தெரியாம அங்கடு தள்ளுமாடி சரி வேற வழி இல்லாம ஏன்னா ஒரு மேடையில பேசுறதுக்குன்னு சொல்லி நம்மளை கூட்டத்தை கூப்பிடுவாங்க நாம நம்ம தேதி கொடுத்துருவோம் போஸ்டர் டிசைன் பண்ணுவாங்க போஸ்டர் பார்த்த உடனே வெற்றிக்குமார் எப்படி கூப்பிடலான் உடனே நம்மளை கட் பண்ணிடுவாங்க அடுத்து கூட மாட்டாங்க இல்ல கூட்டம் தள்ளி வைக்கணும் பாருங்க அப்படி என்ன செல்வாக்கு இருந்துச்சு அவங்க கட்சிக்குள்ள அப்படின்னு செல்வாக்கு அவர்கள் கட்டுப்பாட்டுல அஞ்சு மாவட்டங்கள் ஆறு மாவட்டங்கள் மதுரை திண்டுக்கல் தென் மண்டல செயலாளர் மாநில பொறுப்பா மாத்திட்டாங்க அப்புறம் தென்மண்டல மாதிரி ஒரு காலத்துல தென் மண்டல செயலாளர் இருந்தாரு அழகிரி மாதிரி வச்சுங்க பழைய அழகிரி மாதிரி அவர் அவர் தென் மண்டல செயலாளர் அதே மாதிரி இங்க ஒரு வெற்றிக்குமரன் திமுகவுக்கு ஒரு அழகிரி மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வெற்றிக்குமரன் அப்படி இருந்தவர் இந்த ஆறு மாவட்டம் அவர் கண்ட்ரோலா இருந்துச்சு இந்த ஆறு மாவட்டத்திலயும் ஒரு பொறுப்பாளரை போடுறதா இருந்தாலும் சரி ஒரு பொறுப்பாளர் நீக்குறதா இருந்தாலும் சரி அவர் தான் முடிவு செய்வார் அப்படி பண்ணதனால பகைத்து கொண்டால் இங்க பொறுப்பில் இருக்க முடியாது வெற்றிக்குமரனை கொண்டால் நம்மளுக்கு சீட்டு கிடைக்காது வெற்றிக்குமரனை பகைத்துக் கொண்டால் களப்பணி செய்ய முடியாது எல்லா பேரும் அவர் நபராக இருந்தார் இருந்து வந்தார் சீமானினுடைய நம்பிக்கைக்குரிய நபராக போலி வேடமடைந்து கட்சிக்கு துரோகம் செய்தார் அதான் உண்மை அதனாலதான் அவர் கட்சியை விட்டு போயிட்டார் என்னை கட்சியை விட்டு நீக்கல வெற்றிக்குமரனை கட்சியை நீக்கினாங்களா கையெழுத்து அதுதான் நான் சொல்றேன் அதுதான் கர்மாங்கிறது நூறு பேத்த அவர் கட்சியை விட்டு நீக்கும்போது தொண்ணூத்தொன்பது பேத்த அவர் கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு கட்சியை நீக்கிட்டே இருந்தார் பேடல அவருக்குன்னு ஒரு ஏ நூறாவது சீட்டா இருந்திருக்கிற மறந்துட்டார் அதுதான் கர்மாங்கிறது அதுதான் பாவங்கிறது இன்னமும் நான் திரும்ப சொல்றேன் அரசியலில் வெற்றி குமரனை மாட்டேன் வெற்றி குமர யாரு வெற்றிக்குமார எல்லாம் காசு சம்பாரிச்சாரு கட்சி எப்படி எல்லாம் அஞ்சு மாவட்டத்துல நாம் தமிழர் கட்சி நொண்டி நொடமா மாத்திட்டாருங்க நாம் தமிழர் கட்சி தென் மாவட்டங்கள் இல்லாம போனது காரணம் இதை புறாமே சொல்லியாச்சு அடுத்து சீமானனை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இந்த ஆடியோ பேசினதுனால நான் வந்து இப்படி பேசினதுனால அப்படியே முழுமையா ஒதுங்கிட்டேன் நான் வந்து இடையில வந்து எனக்கு கட்சியில இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர் ஒருத்தர் சென்னையில இருந்தே நேரடியா நத்தமே வந்து என்ன பேசிட்டு போனார் நான் அப்ப இருந்து வச்ச ஒரே கோரிக்கை சீமானண்ணை என்னையை வாட்ஸ்அப்பில் ப்ளாக் பண்ணியிருக்காரு வாட்ஸ்அப்பில் அன்பாக் பண்ணட்டும் அவர் கூப்பிட நான் உடனடியாக வரேன் இதில் நான் ரொம்ப சரியாக இருன்னு ஆரம்பத்தில் உள்ளது இன்று வரை அதில் தான் நான் இருக்கேன் சீமானண்ணன் கூப்பிடுவது தான் சரியானது அதுதான் என்னுடைய தன்மானத்துக்கு சரியாக இருக்கும் அவர் கூப்பிடாம நான் போகிறதுங்கிற தன்மானத்துக்கு இழுக்காக இருக்கும் நிச்சயமான இப்போ என்னால் புரிஞ்சுக்க முடியுது இப்போ சீமானவர்களுடைய அவருடைய இப்போ கேரக்டர் பற்றி வெளியே இருந்த பங்கு எப்படி தெரியுதுன்னா மாரிதாசவர்களுக்கு சீமானோட இருந்து அறிக்கை வரும் சவுக்கு இவர்கிட்ட இருந்து அறிக்கை வரும் இப்ப நேற்று கூட வந்து வேசற்பாடியில் ஒரு குடிசைகள் கொடுத்த பெண் நிர்வாகிகள் காவலர்கள் தாக்கப்பட்டது அறிக்கை வருது அப்போ இப்படி ஒரு மாற்றனுடைய வீட்டில் ஒரு காவலர் தாக்கப்படும் போது விஜயன் அறிக்கை கொடுக்கல ஆனா இவர் அறிக்கை கொடுத்திருக்காங்க அதெல்லாம் அதாவது நான் என்ன சொல்ல வரேன் எல்லாருக்குமே ஒரு தன் ஒரு என்ன சொல்றது ஒரு அளப்படி அன்போடு அறிக்கை கொடுக்கக்கூடிய அண்ணன் ஏன் இந்த விஷயத்துல வந்து ஒரு முரண் இல்ல ஒரு மீட்டிங்ல போய் பேசும்போது சாராய பாட்டுல விட்டு இருந்தாங்களா அதுக்கு எதாவது அறிக்கை விட்டாரா கண்டனங்கள் பத்து பேட்டிகள்ல சொன்னாங்க ஆனா அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்க நீங்க விஜயன் என் கட்சியில நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு அறிக்கை விடுறீங்க பாராட்டுகள் மாரிதாஸுக்கு ஒரு பிரச்சனை அறிக்கை விடுறீங்க பாராட்டுக்கள் நீங்க நேரடியா போக முடியாது நான் விஜயன் கட்சியில பாதிக்கப்பட்ட பெண்களை போய் சீமாலனை போய் பாக்குறது முறையா இருக்குமா ஏதோ தன் கட்சியில இருக்கக்கூடியவங்க எல்லாம் அவங்க வந்து ஒரு கபலீகரம் செய்யறது மாதிரி விஜயன் நினைச்சிருவாங்க அந்த கட்சியில இருக்கவங்க பேசிடுவாங்க அறிக்கை விடுறதா மாண்பு அதை செய்யறாரு உச்சபட்சமாக அதை செய்யணும் அதை செய்யறாரு ஒருவேளை ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டுருக்குன்னா அந்த இடத்துக்கு அண்ணன் போறது ஒரு மாண்பு உயிரிழப்பு இல்லாம காயங்கள் ஏற்பட்டுருக்குன்னா அறிக்கை விடுறதா மாண்பு மாரிதாசுக்கு ஒரு பிரச்சனை அறிக்கை விடுறதா மாண்பு சவுக்கு சங்கரனுக்கு ஒரு பிரச்சனை அறிக்கை விடுறதா மாண்பு ஆனா நான் கேட்கறது உங்க நம்ம கட்சியில நாம்தமுட பேச்சியில அரூர்ல மொரப்பூரா என்னமோ ஒரு ஊர்ல த தர்மபுரி மாவட்டத்துல மொரப்பூர்ல அரூர்ன்ற அந்த ஏரியா மொரப்பூர்ன்ற சட்டமன்ற தூதியா மொரப்பூர்னு அந்த ஏரியா சொல்லுவாங்க அரூர் பக்கம் அந்த ஊர்ல நடந்த ஒரு பொதுக்கூட்டம் அந்த பொதுக்கூட்டம் மேடையில கன்னியாகுமரி ஹிம்லர் பேசிட்டு இருக்கா அப்படி திமுகக்காரன் மேடையிலே ஏறி வர்ற அடிக்க வர்ற அப்படி ஹிம்லர் வந்து கொஞ்சம் தற்பாதுகாப்பு செஞ்சுட்டா அப்படி அந்த தம்பி அதை பண்ணாடி அவரை அடிச்சிருப்பாங்க ரெண்டாவது மேடையில இருந்த பதாகையே கிழிக்கிறாங்க நான் ஒண்ணு கேட்கறேன் திமுகக்காரன் மேடையை நம்ம ஏறி அப்படி கிழிச்சிட்டா விட்டுருவாங்கல்ல நம்மளை விட்டுரு திமுக கார மேடையில் அதிமுக ஏறி கழிச்சா விட்டுருவாங்களா அதிமுக கார மேடையை திமுக காரன் கழிச்சா விட்டுருவாங்களா எவ்வளோ ஒரு பதட்டமான கலவரமே ஏறும் ஆனால் நாம் தமிழர் கட்சியில் அந்த கூட்டம் முடிஞ்ச பத்து மணியோடு அந்த பிரச்சனை சரியா போச்சு ஆனா நான் அன்னைக்கிட்ட வைக்கிற கோரிக்கை என்ன தெரியுமா அந்த இடத்துல போடுற கூட்டத்தை சீமான தலைமையிலு போடணும் கண்டிப்பாக நான் வரேன்னா முறப்பூருக்கு சீமான் இறங்குறடா சீமான் தம்பி ஹிம்லர் அடிச்சே இல்லடா சீமான் தம்பிக்கு ஹிம்லர் மேடையில் பேசிக்கிறக்கே மேடை கழிச்சே இல்லடா பேனர் கழிச்சே இல்லடா நான் வரேன்டா அந்த இடத்துக்கு நீ வா மேடையை போடு நான் பேசுகிறேன் வாடா எவன்டா ஒரு ஆத்தாளுக்கு அப்பனு பிறந்த வாடா இப்போ வாடா மேடைக்கு நின்று இருந்தா அந்த மாவட்டத்தில் இருக்கேன் துள்ளி குதிச்சிருக்க மாட்டான் நான் வந்து வச்சுக்கிறேன் எவ்வளோ பூஸ்டப் ஆர்ந்துருக்கு எவ்வளோ உற்சாகமாக இருந்திருக்கேன் நம்ம அண்ணன் நம்மளுக்காக நிப்பாரான்றதுங்கள அது நம்ம கட்சினே சீமானம் தானே இங்கே போய் நின்றுக்கணும் கன்னியாகுமரியில் ஒரு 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 அந்த ஒரு மாவட்ட செயலாளர் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் நினைக்கிறேன் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் திமுக ஒரு சாலை பணி அவருடைய கான்ட்ராக்ட் நடக்குது அந்த சாலை வந்து தரமாக போடலை உடனே கன்னியாகுமரி தோழர்கள் நம்ம கட்சிக்காரவங்க என்ன பண்ணுறாங்க உறவுகள் என்ன பண்றாங்க கொடியோட போய் நாம்தோடு கட்சி கொடியோட போய் நின்று அந்த தரமற்ற சாலைய தட்டி கேக்குறாங்க அந்த தரமற்ற சாலையை நிறுத்துங்க சாலை பண்ணி நிறுத்துங்க தரமா போடுங்கன்னு கேட்டுக்கிட்டு அந்த கிழக்கு மாவட்ட செயலாளருடைய அடியாட்கள் வந்து அடிச்சு வரட்டுற நாம்தோடு கட்சிக்காரன் நம்ம நாம்தோடு கட்சிக்காரங்க குறைவான எண்ணிக்கை ஒரு பத்து இருபது பேர் இருப்போம் கொடியை கொண்டுட்டு ஓடுறேன் ஒரு பேரு கேட்சன் அவருடன உங்க மாவட்டங்க உங்களுக்கு தெரியுது கேட்சன் கேட்சன் அவர் பேரு எனக்கு தெரியல கிழக்கு மாவட்ட சைடெல்லாம் அப்பதைக்கு சொன்னாங்க நினைவுல இருக்காது அப்ப ஓடுறாங்க நாமதபுரன் கட்சிகாரன் குடிய கொண்டுட்டு ஓடுறாங்க யோசு பாரு ஓடுறவங்க நாமதபுரம் கட்சிக்காரங்க அவன் கையில இருக்க புலிக்கொடி யார் ஏந்திர புலிக்கொடி தேசிய தலைவர் பிரவாகரன் ஏந்திய புலிக்கொடி யார் ஏந்திய புலிக்கொடி சோழர்களை ஏந்திய புலிக்கொடி அந்த புலிக்கொடியோட ஓட ஓட விட்டு அடிச்சானே அவனுக்கு நீங்க அறிக்கை விட்டீங்க மாற்று கருத்துல அங்கே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு மாற்று கருத்து இல்ல நான் சொல்வது சீமானன் தலைமையில் அங்க ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது அதோட வேல்யூ எப்படி இருக்கும் அதோட எஃபிஷியன்சி எப்படி இருக்கும் அதோட தாக்கம் எப்படி இருக்கும் திருப்பி பயப்பட எதிரி வந்து பயப்படுவான இறங்கா எதிரியும் இருக்க காவல்துறையும் பயப்படும் உளவுத்துறை சரியா ரிப்போர்ட் எடுத்தேன் ஐயா திமுக அடங்கி வாசிங்க மற்ற கட்சிகிட்ட மாதிரி பண்ணாதீங்க நாம கட்சியை தொட்ட அவன் தலையை இறங்கி வந்துருவாண்டா அப்படின்ற அப்ப நான் சொல்ல வர்றது எனக்காக இல்ல தனிப்பட்ட சிவசங்கரனுக்கு மட்டும் நத்தத்துக்கு அறிக்கை கொடுங்கன்னு சொல்லல நான் தப்பு செஞ்சிருந்தா என்னை திட்டுங்க அதற்கு முன்னாடி எனக்கு ஆதரவா அறிக்கை விடுங்க அங்கேயே இருக்கவங்க இப்போ கன்னியாகுமரியிலே சாலை முறையில் பண்ணவங்க நீங்கள் ஒரு கலந்தாய்வு போட்டு சாலை தரமானதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் தரமற்ற சாலைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் வைங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுங்க வேற ஏதாவது போராட்டங்கள் பண்ணுங்கள் நீங்கள் உடனுக்குடனே போய் சாலை பணியை தடுத்து தப்புணும் அப்புறம் கண்டிங்க நம்ம உறவுகளை கண்டிக்கிறனால அப்புறம் கண்டிங்க முதல் அறிக்கை விட்டால் அங்கே உங்கள் தலைமையே ஒரு ஆர்ப்பாட்டத்தை போடுங்க அப்போ தான் அந்த மாவட்டத்தில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகம் வரும் அது அறுவராக இருந்தானா கன்னியாகுமரியாக இருந்தாண்ணா நத்தமாக இருந்தேன்னா புரியுதுங்களா நீ காலிமால் வெளியில் போயிட்டாங்க ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அவங்க ஒரு பெண் இல்லையா ஒரு மகளிர் இல்லையா நாளைக்கு அதே இடத்துக்கு இன்னொரு கார்த்திகனோட வைங்க கோவை கார்த்தியா பேசிக்கிறாங்க ஒரு இத இதை எடுத்து எரிக்கிறீங்க சிங்கானால் ஒரு நர்மதா பேசுறாங்க ஒரு சாரைய பாட்டில் விட்டு எரிக்கிறேன் எல்லா சகோதரிகளுக்கும் நான் ஒரே மாதிரி தான் சொல்றேன் நீங்க போய் நின்று இருக்கணும் யாரா டே நான் வரேன்டா நான் வந்து நிக்கறேன்டா யாரா என் தங்கச்சியை மேல பாட்டுல இருந்து அயோக்கியா போய் யாரா இப்ப வாடா எரிடா பாப்போம் அந்த அப்ரோச் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க இப்ப சீமான் வந்து வன்முறைக்கு வன்முறை தீர்வு எடுக்கிறாங்க ஒரு இது வரும் இல்லையா சரி அப்படின்னா அடி வாங்கிட்டு போகணும்னு சொல்லுங்க நாங்க கேட்கவே மாட்டோம் ஒரே வன்முறைக்கு வன்முறை தீர்வு இல்ல அடி வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுங்க அது முடியுமா அது தீர்வா புரியுதுங்களா ஏன் நம் நம்ம ஏன் தவறுக்கு உடனே கேள்வி கேட்கிறோம்னா ஏன் எதுக்காக வந்து அங்கே அண்ணன் வீட்டில் காவலர் அடிச்சதுக்கு உடனே எல்லாரும் கூடுறோம் எல்லாரும் ஏன் கண்டற தெரிவிக்கிறான் என்ன காரணம்னா ஒரு நபர் இப்ப கட்சிக்காரன் மற்ற கட்சிக்காரெல்லாம் சீமான் வீடு முற்றுகைன்னு சொன்னோன்னே எல்லா பேரும் கண்டன அறிக்கை சொல்றேன் ஏன் ஒரு நபர் குடியிருக்கிற இடத்துல போய் முற்றுகிறீன்னு சொல்லி அவங்களுடைய வாழ்வை வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற பயத்துக்கு உள்ளானதா இருக்கக்கூடாது அவங்களுடைய தினசரி வாழ்க்கை அன்றாட வாழ்க்கை என்பது ஒரு அமைதியான வாழ்க்கையா இருக்கணும் அது எந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் அரசியல் என்பது வேறு தனிப்பட்ட வாழ்க்கை என்பது வேறு ரொம்ப சரியா இருக்கும் கட்சி அலுவலகத்தை முறைப்படி முற்றுகையிட கட்சி அலுவலகத்துக்கு போலாம் போனா குத்து வாங்கித்தான் வரணும் வேற எங்கேயாவது ஒரு இடத்துல நான் ஒரு கட்சியை பாக்கறீங்களா இப்ப நான் உங்கள்கிட்ட கேக்குறேன் நீங்க முற்றுகையிட போனீங்க இல்ல சீமான வீட்டை முற்றுகையிட போனீங்கல்ல அதே சீமான நீங்க எங்கேயுமே பாத்துக்கிட்டது இல்லையா முற்றுகையிட போன தலைவர்கள் சீமான எங்கேயுமே பாத்தது இல்லையா எல்லாத்தையும் இப்ப கூட பார்த்தா கடைசி அந்த வீடு இடத்துல சென்னைல அப்போ கேள்வி கேட்க வேண்டியதானே கோரிக்கை தான் வச்சாங்க என்ன கோரிக்கை வச்சா இந்த மாதிரி அந்த மக்களுக்கு ஏதாவது பேசுங்கன்னு சொல்லி திருமுருகன் காந்தி அவர்கள் கூட அது மத்தவங்க நான் கேட்கறது நேருக்கு நேரம் பாத்துட்டோம்ல ஓ வீடு முட்டையிட வந்தில நேருக்கு நேரம் பாத்து என்னென்ன இப்படி எல்லாம் எங்களை பேசுறீங்க என்னென்ன பெரியார பேசுறீங்க தப்பு அப்படின்னு பக்கத்து சேர்ல உட்காந்து பேச வேண்டியதானே வண்ணி அரசுல இருந்து திரும்ப யாருமே இப்படி பேசுறதே இல்ல எல்லாருமே வந்து ஒரு நட்புடனோட தான் பேசிட்டு இருக்கு உண்மை என்ன தெரியுமா ஒரு பக்கம் நாம எப்படியும் பாக்கணும் இன்னொரு பக்கம் சீமானனுடைய வளர்ச்சி யாருக்குமே பிடிக்கலங்க நாம முடக்கச்சியோட வளர்ச்சி பிடிக்கலங்க உண்மையிலே சீமானனை மட்டும்தான் இதை செய்யறாரு நினைக்கிறீங்களா சீமானனை வீட்டுல மட்டும் இந்த பிரச்சனை நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா இங்க சீமானனே நீங்க தனிப்பட்ட முறையில அவருடைய உணவு அவருடைய வாழ்வு அவருடைய ட்ரெஸ்ஸு அவருடைய காரு இதெல்லாம் விமர்சிச்சு பேசுறதுக்கான காரணம் என்ன அவரை விமர்சிப்பதற்கான தரமான ஒரு பதிலடி கொடுப்பதற்கு தகுந்த அளவுக்கு கருத்தியலான கருத்தியல்ல ஒன்றுமே இல்லை சீமான் கொள்கையிலையும் கருத்தியிலையும் சரியா நிக்கிறாரு அவருக்கு பின்னாடி நிறைய இளைஞர்கள் பட்டாலும் நிக்குது அதை பொறுத்துக்கிற முடியல இவங்களால இதை எவ்வளவுதான் காசு வச்சிருந்தாலும் எவ்வளவுதான் பணம் வச்சிருந்தாலும் எவ்வளவுதான் காசை வாரி அரைச்சாலும் மற்ற கட்சியினுடைய தலைவர்கள் பக்கத்துல இளைஞர்கள் வர்றது இல்ல சீமான் பக்கத்துல இளைஞர்கள் கூட்டம் நீங்க கூட நம்ம ஒரு தூத்துக்குடி கோவில்பட்டி கூட்டத்துல கலந்து கொள்ளும் நீங்க இந்த மேடையில பேசியிருந்தீங்க பேசிட்டு வந்து இருக்கையில் அமரும் போது என்கிட்ட சொன்னீங்க ஒரு விஷயத்த கூட்டத்தை பாரு தம்பி பின்னாடி திரும்பி இந்த கூட்டம் தான் நாம் தமிழர் இவங்க தான் இதுக்காக நான் வந்து இந்த கட்சியில வந்து இவ்வளவு இதையும் நான் வந்து இருக்கிறேன் இத்தனை இவ்வளவு ஈடுபாடு இருக்கிறது காரணம் இந்த கூட்டம் தான் சொல்லி இந்த கூட்டத்தை கை காட்டி நீங்க சொன்னீங்க அது எனக்கு நினைவு வருது நீங்க பேசும்போது அதனால உண்மையிலேயே நீங்க நீங்க எவ்வளவு இப்ப ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி திமுக கூட்டம் நடக்குது அந்த திமுக கூட்டத்துல என்ன செய்றாங்க அந்த கூட்டத்திலோட முடிவுல நாங்க ஒரு குழுக்கு சீட்டு பரிசு கொடுக்குறோம் பெண்கள் கூட்டம் முடிகிறது இருக்கணும் முடிஞ்சதுக்கு அப்புறம் எந்தெந்த எல்லாம் கலந்துக்கிட்டீங்களா அவங்க பேரெலாம் எழுதி எழுதி கொடுக்குறாங்க குழு சீட்டு போட்டு அயன் பாக்ஸு மிக்ஸி கிரைண்டரு இதெல்லாம் வந்து அன்பளிப்பா கொடுக்குறாங்க குழுக்கள் முறையில் அப்படின்னா என்னன்னா நீ ச கூட்ட முடிகிறது இருக்கணும் முந்நூறுபா கொடுத்துறேன் முதைய கூட்டத்துக்கு வர்றதுக்கு உனக்கு உணவும் கொடுத்துறேன் பிரியாணியா ஏதோ ஒன்று கொடுத்துறேன் பிரியாணியும் முந்நூறுவா பணத்தையும் வாங்கிட்டு நீ போயிடக்கூடாது இல்ல உங்க உனைய கூட்டிட்டு வந்து ஆளுகிட்ட வாங்கிட்டு வர சொல்லிட்டு நீ பேரக்கூடாது கடை சிறிது அப்ப அப்போ அதிறு உனைய வந்து தக்க வைக்கிற என்ன முதல் ஆடல் பாடல் வச்சாங்க ஆட விட்டாங்க பாட விட்டாங்க எதுவுமே நடக்கல இப்ப என்ன குழுக்கள் முறையில இறங்கிட்டாங்க ஆனா நாம அப்படி அப்படிலாம் எதுவுமே செஞ்சதில்லை சீமான வர்றாரு அவ்வளவுதான் அதிகபட்சம் ஒரு ஆட்ட விளம்பரம் ஒரு ரெண்டு போஸ்ட் ரெண்டு ரெண்டு விதமான போஸ்ட் இவ்வளவுதான் அதுல எல்லாம் சீமானனுக்கான ஒரு ஒரு கட்ஸோ ஒரு ஒரு கெத்தோ அவருக்கான ஒரு மதிப்போ அதுக்கான அவருக்கான ஒரு ஒரு என்ன சொல்றது இளைஞர்கள் மத்தியில் இருக்க எதிர்பார்ப்போ அதெல்லாம் குறையவே இல்லை அதெல்லாம் நான் குறை சொல்லவே மாட்டேன் இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை எனக்கு சீமானுக்கு ஒரு தனிப்பட்ட பிரச்சனை அவ்வளவுதான் அதை வந்து இப்போ நேரில் பேசினா அஞ்சு நிமிஷத்துல சரியாக விஷயம் தான் நீங்க அஞ்சு செகண்ட்ல சரியாக இருக்க தம்பி சென்னை கிளம்பியா பேசிக்கிறோம் அவ்வளவுதான் முடிஞ்சே போச்சு பிரச்சனை நான் என்ன கேட்கிறேன் என்னை நீயே என்னை நீயே கூப்பிடு இவ்வளவுதான் என்னுடைய வேண்டுகோள் வேற எதுவுமே கிடையாது அது கூட கூப்பிட மாட்டேன்னா நான் வேலையை பாக்குறேன் நீங்க உங்க வேலையை பாருங்க நன்றி அவ்வளவுதான் வேற என்ன செய்ய சொல்ற எவ்வளவு நாள் ஒரு வருஷம் பொறுத்துக்கிட்டு இருந்து இதை விட என்ன செய்வ நாம் தமிழர் கட்சியில நான் இருந்து பயணிச்சதுக்காக களப்படி செஞ்சதுக்காக நாம் தமிழர் கட்சியில ஒரு பிரச்சனை ஏற்பட்டதற்காக நான் அரசியல் விட்டே போகணும்னு எதிர்பார்ப்பது சரியா நானும் அரசியல் இருக்கலாம் தானே என்ன எனக்கான தார்மீக உரிமை இருக்குல்ல என்ன செய்யலாம் சீமானனை பத்தி நான் விமர்சிக்காம இருக்கலாம் அதை எதிர்பார்க்கலாம் நாம் தமிழ் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உறவுகள் என்னைகிட்ட எதிர்பார்க்கறது என்ன இருக்கலாம் சீமான விமர்சிக்காத நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்காத எவ்வளவு நாள் இருந்த நீயும் வளர்ந்த கட்சியை வளர்த்துட்டேன் வெளியில போற ஓ வேலை நீ பாரு எங்க வேலை நான் பாக்குறேன் இது ஜெனுவனா இருக்கும் ஆனா நீ கட்சிக்கே போக கூடாது அரசியலுக்கே போக கூடாதுன்னு சொல்வது அராஜகம் நானும் அத உங்களை சொல்லலை எனக்கு என் நான் இப்பவும் சொல்றேன் நான் நாம்தூர் கட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வேற கட்சிக்கு போனாலும் போகாவிட்டாலும் அரசியலை விட்டே போனாலும் அரசியலிலேயே ஆளுமை செலுத்தினாலும் சீமான நன்றனையோ நாம்தூர் கட்சியை விமர்சிக்க மாட்டேன் மாற அதாவது விமர்சனம்னா எப்படின்னா ஒரு இந்த கட்சி நல்லா இருக்குன்னு ஒரு ஆலோசனை சொல்லுவேன் அண்ணன் இந்த பாதை தப்புனே இது ஒரு அண்ணனுக்கு தம்பி ஒரு சின்ன ஆலோசனை அறிவுரை கிடையாது ஆலோசனை அதாவது இங்க சசசனுக்கு டிசிஷனுக்கு வித்தியாசம் அண்ணனுடைய கட்சி நீங்க டிசிஷன் என்ன என்னுடைய சஜஷனை நான் சொல்றேன் ஏன்னா நான் இந்த கட்சியினுடைய விதையிலிருந்து உழைச்சிருக்கேன் என் கட்சி என் ஊர்ல மரமா வளர்த்திருக்கேன் அந்த உரிமையோட சொல்றேன் அந்த உரிமையில ஒரு வேண்டுகோளா ஒரு சசனா நான் சொல்லுவேன் ஆலோசனையா சொல்லுவேன் அதுக்கு தார்மீக உரிமையும் எனக்கு இருக்கு எனக்கு இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன் அதை நான் சொல்லுவேன் அதே மாதிரி என்னுடைய அரசியல் எதிர்காலத்துக்கும் நாம் தமிழ் கட்சி உறவுகள் சொல்லுங்க நம்மளுக்குள்ள மற்ற காண்ட்ரவசி வேணாம் நிச்சயமா இதுல என்ன விஷயம் அப்படின்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா தாக்காக்கு போயிருவாரு அப்படின்னு இல்ல நீங்க சொல்லிட்டீங்க அந்த நபர் இருக்க வரைக்கும் எங்க வாய்ப்பு நீங்க சொல்லிட்டீங்க கூட வந்து பாத்தீங்கன்னா இவரு வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில ஒரு சில அரசியல் தலைவர்களை பிடிக்கும் மாட்டு கட்சியா இருந்தாலும் அதுல மிக முக்கியமானவர்